வணக்கம். இன்னைக்கு இந்த பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தீராத சிக்கல்களை தீர்க்கும் சிங்கார வேலனை பற்றி தாங்க பார்க்க போறோம். இந்த கோவில் எங்க இருக்கு அப்படின்னா, நாகப்பட்டினம் மாவட்டத்துல இருந்து மேற்கு அஞ்சு கிலோமீட்டர் தொலைவுல சிக்கல் அப்படிங்கிற இடத்துல இந்த சிக்கல் ஸ்ரீ சிங்கார வேலவருடைய கோவில் அமைஞ்சிருக்குங்க. இந்த கோவிலுக்கு போய் நம்ம வழிபடுறோம் அப்படின்னா வாழ்க்கையில நிறைய சிறப்புகளை நம்ம அடையலாம். இந்த கோவிலுடைய மூலவர் சிவபெருமான். இந்த சிவபெருமானுடைய பெயர் நவநீதேஸ்வரர். இங்க இருக்க தாயாருடைய பெயர் வேல் நெடுங்கண்ணி. இந்த தாயாருக்கு ஏன் வேல் நெடுங்கண்ணின்னு பெயர் வந்துச்சு அப்படின்னா, முருகப்பெருமானுக்கு வேல் கொடுத்த நாயகி அப்படிங்கறனாலதான் வேல் நெடுங்கண்ணின்னு பெயர் வந்துச்சுங்க. சூரனை சம்ஹரிக்க முருகப்பெருமான் கிளம்புறாரு. அப்போ சிவபெருமான் பதினோரு பேரை கூப்பிட்டு பதினோரு ஆயுதமா மாறி முருகப்பெருமானுடைய கரங்கள்ல அமைய சொல்றாரு. அதே மாதிரி பதினோரு பேரும் பதினோரு ஆயுதமா மாறுறாங்க. அதாவது கொடி, வாள், அம்பு, மணி, வில், தாமரை அப்படின்னு பதினோரு ஆயுதமா மாறி முருகப்பெருமானுடைய கரங்கள்ல வீற்றிருக்காங்க. கடைசியா முருகப்பெருமானுடைய பன்னெண்டு கரங்கள்ல ஒரு கரம் மட்டும் மிச்சமா இருக்கு. உடனே சிவபெருமான் என்ன பண்றாருன்னா, தன்னுடைய சக்திகள் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து ஆற்றலும் சக்தியும் மிகுந்த ஒரு வேலை செஞ்சு தாயார் கிட்ட கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணி அனுப்ப சொல்றாரு. அதே மாதிரி தாயாரும் அந்த வேலோட சேர்த்தி தன்னுடைய சக்தியையும் சேர்த்து ஞான வேலாக, சக்தி வேலாக, வெற்றி வேலாக அந்த வேலை மாற்றி முருகப்பெருமான்கிட்ட கொடுக்குறாங்க. இந்த காட்சி தான் இந்த கோவிலுடைய மிகப்பெரிய சிறப்பு. என்னதான் பல கோவில்ல வேல் வாங்குறது சிறப்பாக இருந்தாலும் இந்த சிக்கல்ல வேல் வாங்குற நேரம் அந்த சமயத்துல முத்துக்குமார சுவாமியாக எழுந்தருளி அந்த வேலை வாங்குறப்ப முருகப்பெருமானுடைய முகம் முத்து முத்தா வேர்க்கிறது ஒரு அற்புதமான காட்சி. அந்த அற்புதமான காட்சியை இன்னைக்கும் நம்மளால நேர்ல பார்க்க முடியும். இது கல் தானே, ஐம்பொன் விக்கிரகம் தானே அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருக்குமே இறைவன் அதில் இருக்கிறான் என்று சாட்சியை உணர்த்திய பல தெய்வங்கள்ல ஒன்று தான் இந்த சிங்கார வேலன். வள்ளி தெய்வானோட தெற்கு திசையை நோக்கி சாந்தமா இருக்கிறதா இந்த முருகப்பெருமானுடைய இயல்பு. ஆனா அதிவிசேஷ நாளாகிய சூரசம்ஹாரம் அன்னைக்கு நீங்க பாத்தீங்க அப்படின்னா இந்த முருகப்பெருமானுடைய முகம் அப்படியே மாறி இருக்கும். பார்க்க பார்க்க திகட்டாத ஒரு முகமா அன்னைக்கு வியர்வையில தோய்ந்த சூரனை நான் சம்ஹரித்தே தீருவேன் என்று முருகப்பெருமான் சபதத்தோடு புறப்படுற அந்த காட்சி ஒரு அற்புதமான காட்சி. இன்னைக்கும் அந்த அற்புதமான காட்சியை பார்க்கறதுக்கு பலாயிரக்கணக்கான பக்தர்கள் சஷ்டி காலத்துல வந்து குமியறாங்க. அது மட்டும் இல்லாம முனிவர்கள், யோகிகள், சித்தர்கள், ரிஷிகள் வழிபட்ட ஒரு கோவில் தான் இந்த கோவில். அதே மாதிரி ஜாதகத்துல ஏதாவது தோஷங்கள் சாபங்கள் இருந்தாலும் இந்த கோவிலுக்கு போய் நம்ம வழிபடுறோம் அப்படின்னா சீக்கிரமா அந்த தோஷங்கள் சாபங்கள்ல இருந்து நம்ம வெளியில வரலாம். குறிப்பா எதிரி தொல்லையால் பாதிக்கப்பட்டவர்கள் செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஓரையில இந்த கோவிலுக்கு போய் சத்ரு சம்ஹார த்ரீசதி பாடி வழிபட்டோம் அப்படின்னா எதிரிகள் தொல்லைகள் நீங்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க வளர்பிறை சஷ்டி அன்னைக்கு விரதம் இருந்து இந்த கோவிலுக்கு போய் ஆறு நெய் தீபம் ஏற்றி கந்த சஷ்டி கவசத்தை பாடி மனசார நம்ம வேண்டணும் அப்படின்னா நிச்சயம் குழந்தை பிறக்கும் என்பது ஐதீகம். மாதம் மாதம் கிருத்திகை நாட்கள்ல இந்த கோவிலுக்கு போய் வழிபட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில எந்த பிரச்சனையாக இருந்தாலும் விலகி நல்ல பொருளாதார முன்னேற்றத்தை கண் கூட பார்க்கலாம். தீராத சிக்கல்களை தீர்க்கும் சிக்கல் சிங்கார வேலனை தரிசித்து வாழ்க்கையில் அனைத்து நன்மையும் பெறுவோம்.